Left side OMR, right side ECR.
நடுவுல உங்க step stone secret plots.
Beach Resort plots just 24 lakhs onwards. Call 96268 99268.
விருச்சிக ராசிக்கு நம்ம யாருக்கே முப்பது சொன்னோம் 4, 10ன்னு, அதாவது ரிஷபராசிக்கு சொன்ன அதே பலன்கள் அப்படி விருச்சிக ராசிக்கு மேட்ச் ஆகும்.
விருச்சகம் வரும். ஓகே.
விருச்சிக ராசியில் அதாவது ரிஷபத்துக்கு 4 கூடியவர் 10லன்னு சொன்னோம்.
ஆமா, 4க்கு போயிட்டு.
இங்கே 10 கூடியவர் 4, 10 கூடியவர் 4க்கு வந்துடுவார்.
ஓகே. ம் ம்
அப்போ தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சுகமாக இருக்கும்.
ம்
10ஆம் இடம் தொழில், வெளியே பார்க்குற தொழில், அது சுகஸ்தானத்தில் வந்து உட்காருது.
ஓகே. வெளிப்ப. ஓகே.
அப்போ நல்ல சுகமாக வேலை பார்ப்பாங்க இந்த மாதம்.
ம்.
அப்போ விருச்சிக்கிறேன் அப்படியே அந்த காம்பினேஷன் ஏழாவது வீடு ஏழாவது வீடு பார்த்தீங்கன்னா பலன்கள் அப்படியே ஒரு.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில பிரசன்ன ஜோதிடர் சோமசுந்தரம் ஐயா நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாசி மாத பலன்கள் அப்படின்றது பார்க்க போறோம். ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோவில் பேசியிருந்தோம். ஒரு ஒரு இந்த மாதத்துல வந்து ரொம்ப நல்ல காரியங்கள்லாம் வருது அப்படின்றத நம்ம பேசியிருக்கோம் ஒரு ஒரு மாசி மாத தேதியிலையும். ஸோ அப்படி பார்க்கும்போது எல்லா ராசிக்கும் எப்படி இருக்கும், ஒருவேளை நல்லதா அமையும்ன்றது என்னோட ஆசையா இருக்குது. ஸோ ஒரு ஒரு ராசி பார்த்துடலாம் சார்.
அது பார்த்துக்கலாம். முதல்ல ஒரு பிள்ளையாருக்கு வழக்கமான பாட்டை பாடிட்டே போயிடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
Fine Time Chakra நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம், மாமலராம் நோக்குண்டாம், மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ரைட்டுமா.
ஓகே சார்.
அதாவது மாசி மாதத்தை பற்றி ஏற்கனவே பேசியிருந்தோம். மாசிங்கிறது கும்பராசிக்குள்ளே சூரியன் வர்றது. நம்ம வழக்கமாக ஒவ்வொரு மாத பலன்லையும் பேசும்போது சொல்லியிருக்கோம்.
ஆமா.
மாத பலன்கள்னால் எப்போவுமே பிரதானமாக எடுக்கிறது சூரியனை தான் நம்ம எடுக்கிறது.
ம்
வருட பலன்கள் எடுக்கிறது குரு ராகு சனி வச்சு எடுப்போம். ராகு சனி கேது எல்லாம் வச்சு எடுப்போம்.
ம் ம்
மாத பலன் எடுக்கும்போது சூரியனை வச்சுருப்போம்.
சூரியன்.
ஏன்னா அவர் தானே பிரைம் குடும்ப தலைவர் மாதிரி கிரகங்களில் முதன்மையானவருங்கனால அதை வச்சு எடுக்கிறது.
ஆமா ஆமா. ம் ம்
அப்போ அவர் என்ன வர்றாருன்னா மகரத்திலிருந்து கும்பத்திற்குள்ளே வர்றார் மாசி மாதத்தில்.
ஓகே. ம் ம்
அப்போ கும்பத்துக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா கும்பம்ங்கிறது நிறைய ரகசியங்களை அடக்கியது, நல்ல நிறைய விஷயங்களை உள்ளடக்கிய ராசி.
ம்.
அதுக்குள்ளே வராருன்னா என்னென்னா எல்லாரோடைய பண்ணக்கூடியது என்னென்னா அவங்கவுங்களுக்கு நடக்குன்னு மனசுக்குள்ளே என்னென்ன ரகசியங்கள் விஷயங்கள் இருக்கோ எல்லா விஷயங்களையும் சூரியன் மூலம் எப்படி பலன் பெற போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இதில் பேசிக்கலாம்.
அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சக ராசிக்கு எப்படி அமையும்?
விருச்சிக ராசிக்கு நம்ம யாருக்கே முப்பது சொன்னோம் 4, 10ன்னு, அதாவது ரிஷபராசிக்கு சொன்ன அதே பலன்கள் அப்படி விருச்சிக ராசிக்கு மேட்ச் ஆகும்.
விருச்சகம் வரும். ஓகே.
விருச்சிக ராசியில் அதாவது ரிஷபத்துக்கு 4 கூடியவர் 10லன்னு சொன்னோம்.
ஆமா, 4க்கு போயிட்டு.
இங்கே 10 கூடியவர் 4, 10 கூடியவர் 4க்கு வந்துடுவார்.
ஓகே. ம் ம்
அப்போ தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சுகமாக இருக்கும்.
ம்.
10ஆம் இடம் தொழில், வெளியே பார்க்குற தொழில், அது சுகஸ்தானத்தில் வந்து உட்காருது.
ஓகே. வெளிப்ப. ஓகே.
அப்போ நல்ல சுகமாக வேலை பார்ப்பாங்க இந்த மாதம்.
ம்.
அப்போ விரிச்சுக்கிறேன் அப்படியே அந்த காம்பினேஷன் ஏழாவது வீடு ஏழாவது வீடு பார்த்தீங்கன்னா பலன்கள் அப்படியே ஒரு மேட்சிங்கில் தான் வரும், அப்படியே மாறி வரும்.
மேட்சிங் அப்படியே மாறி மாறி அப்படியே வருது. Okay sir.
அப்போ நான் 10 கூடியவர் 4ல் வந்துடுறாரு. அவங்களுக்கு வேலையில் தொழிலில் நல்ல ஒரு சுகமானது. அதாவது படுத்துக்கிட்டே நான் வியாபாரம் பார்ப்பேங்கிற கதை தான்.
ம்.
அழகாக சம்பாதிப்பாங்க, நல்ல லாபத்தை கிடைக்கும்.
ஓகே. ம் ம்
அப்போ விருச்சிகத்துடைய பார்த்தீங்கன்னா 6வது வீடுங்க மேஷத்துக்கு உண்டான இல்லை கதிர்வீச்சு விழும்.
ம்.
அப்போ இங்கேருந்து 6வது வீட்டில் விருச்சிகத்துக்கு அது 6வது வீடு ஆகிடும். 6வது வீடுக்கு சூரியனோட பார்வை கிடைக்க என்னென்னா, நோயினுடைய பிரச்சனை, தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, சைனஸ் பிரச்சனை அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அனைத்து பேருக்கும் உடனே தீரும்.
ஓ. ம் ம் ம்.
விருச்சிக ராசியாக இருந்தால் தலைவலி பிரச்சனை இருக்குது, இல்லை தலை வலிக்கிற மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னா அந்த பிரச்சனையும் தீர்ந்துடும்.
ஓகே. ம். பிரச்சனை.
ஏன்னா மேஷங்கிறது 1வது வீடு.
ஓகே.
அப்போ தலை சம்பந்தமான தலைவோர பிரச்சனைகள் இருந்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியனோட என்ன ஜென்ரல் என்னென்னா, அந்த மாச பலன் எடுக்கும்போது சூரியன் வச்சு எடுக்கும்போது நீங்கள் சூரிய வழிபாடுங்கிறது எப்போவுமே பண்ணிக்கணும்.
ஆ ஆ ஆ. ஓகே. சுமூகமா அமையும். ஓகே. நடத்தணும்.
எஸ்பெஷலி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எப்போவுமே சந்திரன் அப்படிங்கிறது அம்மன்.
ம்.
அப்போ அம்மன் வழிபாடு விஷயங்கள் அவங்க கொஞ்சம் நல்லாவே பண்ணணும்.
நல்லா பண்ணுவோம்.
ஏன்னா விருச்சிகத்தில் சந்திரன் நீசமாகும். அப்போ என்னென்னா நீசபலன் கொடுக்குற பிளானட்டுக்குரிய சந்திரன்னா பெண் தெய்வம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு அவங்க எப்பவுமே பண்ணுறது அவங்களுக்கு நல்ல விஷயம்.
Okay okay.
நீசமாகிற கிரகத்தை நம்ம கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்காக பண்ணணும். சந்திரன் அதுக்காக உடனே எங்கேயும் போய் சுற்றிட்டுலாம் இருக்க வேண்டாம்.
ஆ.
சந்திரன்கிறது டைரெக்டாகவே பார்க்கக்கூடிய பிளானட். நீங்கள் எங்கேயும் கோயிலில் போய் சந்திரஸ்தலம் எங்கே இருக்குன்னு தேடிலாம் அலைய வேண்டியதில்லை.
ஓகே. <laughs>
இங்கேருந்து கும்பகோணத்தில் போய் பார்க்கணும், இங்கே சென்னையில் இருக்கிற இதில் போய் பார்க்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஓகே. ஆ ஆ ஆ.
நேராக கண்ணுக்கு தெரியுது.
ம்.
15 நாளைக்கு ஒரு தடவை, 30 நாளைக்கு ஒரு தடவை பௌர்ணமி வரப்போகுது.
ஆமா.
பௌர்ணமி நிலவை வீட்டில் அழகாக மொட்டை மாடியில் போய் உட்காந்து, இல்லை வீடில் மொட்டை மாடி இல்லையா ஒரு ஓப்பன் இடத்துல உட்காந்து சந்திரனுடைய கதிர்களை வாங்கினாலே போதும்.
ம். ஓ! ஓகே.
அழகாக அவங்களோட மைண்ட் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டுக்கு வந்துடும்.
ரிலாக்ஸ். ஓகே.
ஏன்னா மன ஓட்டம்ங்கிறது அவங்களுக்கு நீசமாக இருக்கிறது. அப்போ இவங்க நேரடியாகவே சந்திரனோட கதிர்களை வாங்கிட்டு அங்கே போய் ஒரு தியானம் பண்ணுற மாதிரி ஒரு 1/2 an hour நல்ல ஃபுல் மூனோட ரேஸை வாங்கினா போதும்.
ம்.
இதுதான் வந்து சொன்னது என்னென்னா, திருவண்ணாமலைக்கு போங்கன்னு சொன்னதெல்லாம், கிரிவலம் சொன்னதெல்லாம் அதான் பௌர்ணமிக்கு போகிறதுன்னு.
ம். ஆமா. பௌர்ணமி கிரிவலம் போறது அப்படின்னு.
அப்போ கிரிவலம் சுற்றி வரும்போது பௌர்ணமியோட கதிர்வீச்சையும் வாங்கிடுறீங்க, மலையில் உள்ள மூலிகை காற்றையும் வாங்கிறீங்க, மலையே சிவன்கிறதுனால அதையும் சுற்றி வர்றது புண்ணியமாகும்னு சொன்னதுனால தான் திருவண்ணாமலைக்கு அவ்வளோ கூட்டமாகி போச்சு.
ம். ஓகே.
இப்போ போகிற கூட்டத்தில் போனீங்கன்னா நீங்கள் சாமியாக இதை நிலாக்கு ஒளி கூட மேலே விழாது போல இருக்குது, அவ்வளோ கூட்டமாயிடுச்சு.
ம். <laughs> ஓகே. ஆமா.
எளிமையானது என்னென்னா, வீட்டில் உட்காந்து நிலவு, முழு நிலவு, அதாவது ஒரு 2 நாளைக்கு முன்னால் பௌர்ணமிக்கு, 2 நாளைக்கு அப்புறம் உள்ளது அந்த ஒளியை நேராக நீங்கள் உட்காந்து ரிசீவ் பண்ணாலே போதும்.
ம் ம்.
அந்த நேரம் ஒரு 1/4 மணி நேரம், அரை மணி நேரம் கொஞ்சம் கண்ணை மூடி மைண்டை எந்த ஆசிலேஷன் இல்லாமல் இருந்தாலே போதும்.
ரிலாக்ஸா வச்சுருவாங்க.
இது ஒரு 4 மாதம் பண்ணாலே போதும்.
ஓகே.
நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் மென்டலி they are improved, நிறைய பிரச்சனைகளும் தீரும்.
ம். ஆ. ஓகே. ஆமா.
ஏன்னா அந்த ஆசிலேஷன் குறைஞ்சிரும், அது குறைஞ்சிரும்.
மன ஓட்டம் அந்த இருந்துட்டே இருக்கும்ல ஒரு ஒரு பிரச்சனை. ஓகே.
ஸோ இது ஜென்ரல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவும் சொல்கிறதுல இந்த ட்ரிப் அடிஷ்னல் ஆன பலன்.
<laughs> Okay okay sir.
ஓகேயா? So அவங்களுக்கு தலை போகிற பிரச்சனைகள் விஷயங்கள் விருச்சிகத்துக்கு தீர்ந்துடும்.
இது திருமண வாழ்க்கை எப்படி அமையும் சார்? திருமணம் கை கூடுமா அப்படின்றத பத்தி சொல்ல முடியுமா?
திருமணம் அப்படிங்கிறது 7ஆம் வீடு, எப்பவுமே கலத்திரம்ங்கிறது 7. 7 கூடிய சுக்கிரன் 4ஆம் வீடு சுகஸ்தானத்தில் வந்து இருக்கார். அப்போ இவங்க திருமணத்துக்கு ட்ரை பண்ணாங்கன்னா நல்லாவே நடக்கும்.
ம். ஓ!
நல்லது சார்.
லாஜிக் அப்படி நேராக நம்ம கிரகத்தை வச்சே பேசிடுவோம். ஏழாம் விருச்சிகத்துக்கு ஏழாம் வீடு ரிஷபம்.
ஆ ஆ
ரிஷபத்துக்குடைய ஓனர் கும்பத்துக்குள்ளேயே வந்துடுறாரு சூரியனோட.
ஓகே. ம்
அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னா, அப்பா வழியில், அதாவது ரிலேஷனில் கட்டுற மாதிரி இருந்தால் தந்தை வழியில் உள்ள உறவு முறையில் உள்ள பெண் அமையிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
ம். ஓ, நல்லது சார், நல்லது சார்.